ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோபி வந்து சாப்பிட்றதுக்காக அவங்க அம்மா வந்து எழுப்புறாங்க. ஆனால் பாட்டி வந்து அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. கையை தூக்கி பார்க்குறாங்க, டப்புன்னு கீழே விழுந்துருது. உடனே ஆம்புலன்ஸை வர வச்சு பாட்டியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க கோபி. பாட்டியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஆம்புலன்ஸில் ஏற்றுறத செல்வி வந்து பார்த்துட்டு வீட்டுக்குள்ளார வந்து பாக்யாட்ட தாத்தாட்டெல்லாம் சொல்கிறாங்க. உடனே இவங்க அடிச்சு பிடிச்சி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஈஸ்வரிக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி தாத்தா பதட்டத்தோடு கேட்குறாங்க. இந்த மாதிரி அம்மா வந்து சரியாக சாப்பிடாததுனால உங்களுக்கு வந்து மயக்கம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உள்ளே வந்து டாக்டர்ஸ்லாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா சொல்கிறாங்க, ஈஸ்வரியை வந்து நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடலாம் பாக்யா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் கோபி வந்துட்டு இல்லைப்பா, நான் அம்மாவை வந்து எங்கள் வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்ற மாதிரி பிடிவாதமாக இருக்காரு. அப்படியே ராதிகா வந்து ரொம்ப கூலாக நடந்து வராங்க. உடனே கோபி வந்து சொல்கிறாரு, அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்புறம் நான் வந்து உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஈஸ்வரியை வந்து வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போவேன் பிடிவாதமாக இருக்காரு. அப்போ வந்து தாத்தா வந்து சொல்கிறாங்க, இவனும் நிம்மதியாக இருக்க மாட்டான், இருக்கிறவங்களையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டேன்றானே, இப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து தாத்தா வந்து பாக்யாட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆனால் ஈஸ்வரி பாட்டி வந்து கிளம்பி கண்டிப்பாக பாக்யாவோட வீட்டுக்கு தான் போயிடுவாங்க. இதே கதி தான் வந்து இனியாக்கும் நடந்தது, அதே தான் இப்போ ஈஸ்வரிக்குமே நடந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ, வயசானவங்களுக்கு வந்து சாப்பாடு விஷயத்தில் யாருமே எப்போவுமே ஒரு பிரச்சனையை வந்து கொடுக்கக்கூடாது. ஆனால் ராதிகா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க அம்மா அவங்களோட ஃபேமிலி அதை மட்டும்தான் யோசிக்கிறாங்களே ஒழிய ஈஸ்வரிக்காக ராதிகா ஒன்றும் பெருசாக வந்து ஸ்ட்ரெயின் பண்ண மாதிரி எதுவுமே தெரியல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கோபி வந்து டென்ஷனாக ஆம்புலன்ஸில் வந்து ஈஸ்வரி கூட்டிகிட்டு வரும்போது ராதிகா வந்து அப்படியே பேசாமல் அப்படியே அமைதியாக நடந்து வர மாதிரி தான் காட்டியிருக்காங்க. உண்மையிலேயே என்ன நடந்திருக்கு, என்ன நடக்க போகுதுன்றதை ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.